என்று சொல்லி வரம் கொடுக்க ஓடி வரா.
வந்தேன் என்று சொல்லி வரம் கொடுக்க ஓடி வரா.
வந்தேன் என்று சொல்லி வரம் கொடுக்க ஓடி வரா.
ஆடாத பூமோடி மேல் ஆடி வரா சக்தி அவள்.
ஆடாத பூமூடி மேல் ஆடி வரா மாரியவள்.
நான் வந்தேன் என்று சொல்லி என் மகமாரி வரான்னு சொன்னா எப்படி வருவாங்க?
ஆஹா, எப்படி பம்பாசுக்கு
என்ன ஓசைக்கு வருவா? இவ அடுத்து வர்றோம் பம்பையிலே துடித்து விளையாடி வரா.
அடுத்து வரும் பம்பையிலே துடித்து விளையாடி வரா.
ஓடியா அவ அடுத்து வரும் பம்பையிலே துடித்து விளையாடி வரா.
அடுத்து வரும் பம்பையிலே துடித்து விளையாடி வரா.
வீர பம்பா ஓசையிலே விளையாடும் மாரியம்மா.
வீரபம்பா ஓசையிலே விளையாடும் மாரியம்மா.
மடி உடுக்க ஓசையிலே மருளாடி வராளம்மா.
அடி உடுக்க ஓசையிலே மருளாடி வராளம்மா.
இவ மணி உடுக்க ஓசையிலே மருளாடி வராளம்மா.
அடி உடுக்க ஓசையிலே மருளாடி வராளம்மா.
இவ அல்லூர் எல்லையிலே ஆவேசமா எழுந்து வரா.
அல்லூர் எல்லையிலே ஆவேசமா எழுந்து வரா.
ஐ மகமாரி அடிய வரலா.
ஐ மகமாரி அடிய வரலா.
ஐ மகமாரி அடிய வரலா.
ஐ மகமாரி அடிய வரலா.
இவ ஆவேசமாக எழுந்தாடி வரலா.
ஆவேசமாக எழுந்தாடி வரலா.
ஆவேசமாக எழுந்தாடி வரலா.
ஆவேசமாக எழுந்தாடி வரலா.
சக்தி உமையவள் அடிய வரலா.
சக்தி உமையவள் அடிய வரலா.
சக்தி உமையவள் அடிய வரலா.
சக்தி உமையவள் அடிய வரலா.
அந்த சங்கரன் தேவி விளையாட வரலா.
சங்கர தேவிய விளையாட வரலாம்.
மகா சக்தி மாரியும் வரலாம்.
மகா சக்திய மாறிய வரலாம்.
மக்களை காட்டிட அடிய வரலாம்.
மக்களை காத்திட ஆடிய வரலாம்.
என் மகாசக்தி மாரியம்மா வரான்னு சொன்னா எப்படி இருக்கும்?
ஆஹா, எப்படி
உட்கார்ந்து பாக்குறாங்களே இந்த தாயாரை பார்த்த உடனே அந்த உள்ளமெல்லாம் சிரிச்சிருக்க ஓடோடி வராளம்மா.
ஆஹா, உள்ளமெல்லாம் சிரிச்சிருக்க ஓடோடி வராளம்மா.
இவ உள்ளமெல்லாம் சிரிச்சிருக்க ஓடோடி வராளம்மா.
உள்ளமெல்லாம் சிரிச்சிருக்க ஓடோடி வராளம்மா.
அடி அங்கமெல்லாம் சிரிச்சிருக்க ஆவேசமா எழுந்து ஓடவா.
அங்கமெல்லாம் சிலு சிலுக்க ஆவேசமா எழுந்து வரா.
பிடிக்க அவ அங்கமெல்லாம் சிரிச்சிருக்க ஆவேசமா எழுந்து வரா.
அங்கமெல்லாம் சிலு சிலுக்க ஆவேசமா எழுந்து வரா.
இவ அல்லூர் எல்லையில் அடிய வராள.
எல்லையில் அடிய வரா.
அல்லூர் எல்லையில் அடிய வராளா.
அல்லூர் எல்லையில் அடிய வரா.
ஐ மகமாரி ஓடிய வரலாம்.
ஐ மகமாரி ஓடிய வரா.
இவ சூலம் பிடித்துமே அடிய வரலாம்.
சூலம் பிடித்துமே அடிய வரலாம்.
சூலம் பிடித்துமே அடிய வரலாம்.
சூலம் பிடித்துமே அடிய வரலாம்.
அவ சுந்தரி மாரி விளையாட வரலாம்.
சுந்தரி மாரியா விளையாடி வரலாம்.
சுந்தரி மாரி விளையாட வரலாம்.
சுந்தரி மாரியா விளையாட வரலாம்.
இவ ஊஞ்சல் ஆடிட ஓடிய ஓடியா. ஊஞ்சல் ஆடிட ஓடிய வரலாம்.
ஊஞ்சல் ஆடிட ஓடிய வரலாம்.
இவ உரைய கட்டிட அடிய வரலாம்.
உரைய கட்டிட அடிய வரலாம்.
அவ சக்தி உமையவள் அடிய வரலாம்.
சக்தி உமையவள் அடிய வரலாம்.
சக்தி உமையவள் அடிய வரலாம்.
சக்தி உமையவள் அடிய வரலாம்.
சங்கரன் தேவி விளையாட வரலாம். அவ சங்கரன் தேவி விளையாடி வரலாம்.
சங்கரன் தேவிய விளையாடி வரலாம்.
உடுக்க சிலம்பு முழங்கிட.
உடுக்க சிலம்பு முழங்கிட.
உடுக்க சிலம்பு முழங்கிட.
உடுக்க சிலம்பு முழங்கிட.
ஜனங்களை கொஞ்சம் மகிழ்ந்திட.
ஆலசனங்களை கொஞ்சம் மகிழ்ந்திட.
அவ தக்க திமி திமி தாளம் முழங்கிட.
முழங்கிட.
தாயார் மாரியும் ஆடி ஓடவா.
தாயார்
அவ சுத்தி விளையாடி ஓடிய வரலாம்.
சுத்தி விளையாடி ஓடிய வரலாம்.
மகவே ஆடிய வரலாம். அவ ஆறார கட்டிட ஓடிய வரலாம். இவ ஆறார கட்டிட ஓடிய வரலாம். என் அன்னை மகாசக்தி மாறி வரலாம். அவ தாலாட்டு கட்டிட ஓடிய வரலாம். கட்டிட ஆடிய வரலாம். தரணிய கட்டிட ஆடிய ஆடி வருகிறா, ஆடி வருகிறா, ஓடி ஆடி வருகிறா, ஆடி வருகிறா. ஆனந்த ஊஞ்சலாட ஓடி அம்மா ஆனந்த ஊஞ்சலாட ஓடி வருகிறா. அப்படியா ஏறி வரா
செல்லியம்மா ஆடி வரா, சிங்காரதோ ஏறி வரா.
இவ செல்லியம்மா ஆடி வரா, சிங்கரதம் ஏறி வரா.
செல்லியம்மா ஆடி வரா, சிங்காரதோ ஏறி வரா.
அவ சீறி வரும் சிங்கத்திலே சித்துடனே எழுந்து வரா.
சீரோட சிங்கத்திலே சித்துடனே எழுந்து வரா.
அவ சீறி வரும் சிங்கத்திலே சித்துடனே எழுந்து வரா.
சீரி வரும் சிங்கத்திலே சித்துடனே எழுந்து வரா.
இவ மங்களம்மா ஆடி வரா, மக்கள் கூரை தீர்க்க வரா.
ஆடி வரா, மக்கள் குறை தீர்க்க வரா.
இவ மங்களம்மா ஆடி வரா, மக்கள் கூரை தீர்க்க வரா.
மங்களமா ஆடி வரா, மக்கள் குறை தீர்க்க வரா.
மாயவனில் தங்கையவள் மருளாடி எங்கு வரா.
மாயவனே தங்காயவள் மருளாடி எங்கு வரா.
மாயவனில் தங்கையவள் மருளாடி எங்கு வரா.
மாயவனே தங்காயவள் மருளாடி எங்கு வரா.
இந்த அம்மா கூரேனே கொடியேற்று வாடி அம்மா. உன்னை வன்னி தலை கூறியேனே வாருமடி ஊஞ்சலுக்கு. வன்னி தலை கூறியேனே வாருமடி ஊஞ்சலுக்கு. எம்மா உன்னை கூப்பிட்டு அழைக்கிறேனே அம்மா, உன்னை கூப்பிட்டு அழைக்கிறதோ என் தாயா செல்லி அம்மா உன் கோவிலுக்கு கேட்கலையோ அம்மா உன்னை வர்ணித்து அழைக்கிறதோ என் ஆத்தாவ வாசலுக்கு கேட்கலையோ. தாயே செல்லி அம்மா, இந்த மைந்தன் மருந்து வரும் எம்மா உன் மாளிகைக்கு கேட்கலையோ எம்மா இந்த பிள்ளை அழைக்கிறதோ என் ஆத்தாணி பெற்றவனே பார்க்கலையோ. என் ஆத்தா செல்லி அம்மா வந்தா எப்படி வருவாங்க? அவ சூரமத அம்மா இவ தானே எடுத்து தானே எடுத்து ஓட ஓட அம்மா. அவ சுத்தி நல்ல அம்மா சுழண்டிடுவா. தானே எடுத்து அவ வேப்பிலைய அம்மா இவ கை எடுத்து அவ பத்திரையா தாயே இவ கைப்பிடித்து கைப்பிடித்து பத்தினியாரம்மா விளையாடிடுவா. பத்திரைய தாயே கைபிடித்து கைபிடித்து மையவாளியே அந்த செல்லியம்மா வருவாங்களே, எல்லை காவலாச்சு. எதுக்கு வந்திருக்காங்க? அவ எல்லை எல்லாம் எல்லை எல்லாம் காத்திடவே காத்திடவே, அவ எல்லை காவல் எல்லை காவல் செய்திடவே காத்திடவே தாயே. அவ ஊரை எல்லாம் காத்திடவே ஓங்காரமாய் வந்து வராள். ஊரை எல்லாம் காத்திடவே ஊரை எல்லாம் காத்திடவே ஓங்காரமாய் வந்து வராள். இந்த எட்டு திக்கும் அல்லூர் எல்லையில எட்டு திக்கும் காவல் செய்ய அவ எப்படி வருவாங்க? அந்த எல்லை பிள்ளையாக அவனை பாத்தியா? அவ கோர பல்லு கோர பல்லு செஞ்சாடையோ செஞ்சாடையோ கோழி முட்டை கோழி முட்டை கண்ணாடையோ செஞ்சாடையோ தாயே தாயே கோழி முட்டை கோழி முட்டை கண்ணாடையோ வீரப்பல்லோ இவ செஞ்சாடையோ செஞ்சாடையோ விரித்த சடையாடையோ செஞ்சாடையோ தாயே. அவ வீரப்பல்ல செஞ்சாடையோ விரித்த சடையடையோ. என் அம்மா மகமாய்க்கு அன்னவாகனம். என் ஆத்தா செல்லி அம்மா வரான்னு சொன்னா எப்படி வருவாங்க? எம்மா இவன் முன்னூறு சிங்கத்திலே, நீ முன்னூறு சிங்கத்திலே, நீ முதல் சிங்கம் ஏறிடம்மா, நீ ஐநூறு சிங்கத்திலே, அடி அழகு சிங்கம் ஏறிடம்மா. என் ஆத்தா எப்படி வர போறா பாரு. இவ அங்க செலுத்திட சிங்க ரதத்திலே, அங்க செலுத்திட சிங்க ரதத்திலே, அங்கர மகனே அடிய வரலாம், அங்கர மகனே அடிய வரலாம், அங்கர மகனே அடிய வரலாம், செல்லி அம்மன விளையாட வரலாம், செல்லி அம்மன விளையாட வரலாம், அவ அல்லூர் எல்லையில் அடிய வரலாம், இவ அல்லூர் எல்லையில் அடிய வரலாம், இவ ஆனந்த மகன் விளையாட வரலாம், அம்மை உடுக்க சிறப்பு முழங்கிட, ஜனங்கள் கொஞ்சி மகிழ்ந்திட, இவ ஊஞ்சல் அடிய அவ வெப்ப மரத்தடி விளையாட வரலாம், அந்த வெப்ப மரத்தடி விளையாட வரலாம், அவ சக்தி உமையவ சந்தி ஆடி வருகிறார், ஆடி வருகிறார்.
ஆடி வருகிறார் ஆடி வருகிறார் ஓடி வருகிறார்
ஆவேசம்
ஆவேசம் கொண்டெழுந்து ஓடி வருகிறார்.
ஆத்தாள சத்தியம்மா ஆடி வருகிறார்.
அப்படியாப்பட்ட அம்மா என் ஆத்தா மகா சக்தி அவள் அருளாடி வராளம்மா.
ஆஹா ஏய் ஆதி பராசக்தி அவள் அருளாடி வராளம்மா.
ஆதி பராசக்தி அவள் அருளாடி வராளம்மா.
ஆதி பராசக்தி அவள் அருளாடி வராளம்மா.
ஆவேசம் கொண்டு எழுந்து ஆடி வரா ஓம் சக்தியோ.
ஆவேசம் கொண்டிருந்து ஆடி வரா ஓம் சக்தியோ.
மருவத்தூர் எல்லாம் விட்டு மருளாடி வராளம்மா.
அறுபத்தூரு எல்லாம் விட்டு மருளாடி வராளம்மா.
இவ அல்லூர் எல்லாம் எல்லாம் ஆடி வரா ஈஸ்வரியா.
அல்லூரு எல்லாம் எல்லாம் ஆடி வரா ஈஸ்வரியா.
இவ அல்லூர் எல்லாம் ஆவேசமாக ஆடி வராள்.
அல்லூரு எல்லாம் எல்லாம் ஆவேசமாய் ஆடி வரா.
இவ மக்களுக்கு அருள் கொடுக்க மருவத்தூரா ஓடி வரா.
மக்களுக்கு அருள் கொடுக்க மருவத்தூரா ஓடி வரா.
என் ஆத்தா ஆதிபராசக்தி கூப்பிடுறமே, அந்த அம்மா இல்லாத இடம் உண்டா?
ஏய் ஏய் இல்ல.
அந்த அம்மாவை என்ன சொல்லி கூப்பிட்டா வருவா?
ஓம் சக்தி கூப்பிடலாம்.
கூப்பிடலாமா? இப்ப எப்படி வரப்போறா தெரியுமா?
எப்படி?
ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓடியா.
பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓம் ஓம் சக்தி
ஆதி பராசக்தியே
ஓம் ஓம் சக்தி ஓடி
ஆதி பராசக்தியே
ஆதி பராசக்தியே
ஓம் சக்தியே
ஆதி பராசக்தியே
ஓம் சக்தியே
சக்தி என்றால் ஓடோடி வருவாள்.
ஓடோடி வருவார் ஓம் சக்தி என்றால் ஓம் சக்தி என்றால் அருள்புரிவாயே அம்மா தாயே
ஓடோடி வருவாள். அம்மா தாயே அருள் புரிவாயே. வேப்பிலை கொழுந்து அம்மாவின் மருந்து குங்குமம் தருவாள்.
அம்மாவின் மருந்து வேப்பிலை கொழுந்து குடும்பத்தை காப்பார் குங்குமம் தருவார்
குடும்பத்தை காப்பாள். மஞ்சளை தருவாள்.
மாங்கல்யம் காப்பார்.
மாங்கல்யம் காப்பாள்.
மஞ்சளை கொடுப்பார்.
மாங்கல்யம் காப்பாள்.
மஞ்சளை தருவார்.
ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே வேப்பிலை கொழுந்து வேப்பிலை கொழுந்து அம்மாவின் மருந்து குங்குமம் தருவாள்.
ஆதிபராசக்தியே ஓம் சக்தியே அம்மாவின் மருந்து அம்மாவின் மருந்து வேப்பிலை கொழுந்து குடும்பத்தை காப்பார் குங்குமம் தருவார் மாங்கல்யம் காப்பார் மஞ்சளை தருவார்.
குடும்பத்தை காப்பாள். மஞ்சளை தருவாள். மாங்கல்யம் காப்பாள். ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் சக்தி.
ஆதிபராசக்தியே ஓம் சக்தியே பராசக்தியே.
அப்படியா விட்டு மருளாடி வாழம்மா.
மலையனூர் எல்லாம் விட்டு மருளாடி வராளம்மா.
அவன் மலையனூர் எல்லாம் விட்டு மருளாடி வாராளம்மா.
மலையனூர் எல்லாம் விட்டு மருளாடிய வராளம்மா.
அவ தாயனூர் எல்லாம் விட்டு தாயவனும் ஆடி வரா.
ஏ தாயனூர் எல்லாம் விட்டு தாய வரும் ஆடி வரா.
இந்த அம்மா எங்க இருப்பாங்க?
எங்க ஏய்
சாதாரண இடமா? அம்மா உனக்கு ஏறி பெரிய ஏரி ஆத்தா மலையனூரா.
தாயே அம்மா
அம்மா உனக்கு இருகரையும் பொன்னேரி, அம்மா இருகரையும் பொன்னேரி.
தாயே
அந்த ஏரிக்கரை ஓரத்தில ஆத்தானி ஈசான்ய மூலையில எங்க இருக்காங்க?
ஓடு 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 அம்மா எங்க தாயே
இவ பேரு மரத்தடியில் என்ன அவதாரம் அம்மாவுக்கு?
என்ன
இவ பெரிய அம்மா வாடி எடுத்து அடி எடுத்து அடி தட்ட வரும் அம்மா விளையாடி வர
வாடியே எடுத்து தாயே தாயே ஓடியா பெரியாயி தாயே வாடி எடுத்து வாடி எடுத்து
அடி எடுத்து ஓட்டி வா
பட்டாலும் தாயே அம்மா ஆடி வாடு
இவ அங்காளி அம்மா வாடி எடுத்து அடி எடுத்து ஆளூரான தாயே அம்மா ஈஸ்வரியால்
வாடி எடுத்து தாயே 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 வாடி எடுத்து வாடி எடுத்து
அடி எடுத்து உமையவளே.
ஆடுறா தாயே அம்மா ஈஸ்வரியா.
அம்மா பெரியாயி மட்டுமா அங்காளி வடிவம் எடுத்து எப்படி வராங்க?
ஆஹா ஏய் எப்படி ஏய் ஏய்
அவன் மக்களுக்கு உழைக்க அவ கபாலயம் விடுவா, கபாலயம் விடுவா காளி திரிசூலியாக
ஏய் ஏய் கபால எண்ணிடுவா கபால எண்ணிடுவா காளி திருசூலியாக
சூழமுழ அம்மா கபால அம்மலைய கபால அம்மலைய சுந்தரியா அலங்காளி தானே எடுப்பா
கபால ஐயே ஐயே ஏ சுழலோ தாயே கபால மரியே ஏய்
உமையவளே தாயதாயே.
ஓடியா ஏய் கபாலம் ஆஹா ஏய் ஆமா
ஒரு கையில சூலம், ஒரு கையில கபாலம். அப்படி கபாலத்தை ஏந்தி அந்த மலையை ஒரு விட்டு இந்த மலை ஊரு கூட இருப்பாங்க. அந்த மலை தாயே உனக்கு சூத்து வரும் தில்லையடி, அம்மா உனக்கு பக்க சொல்ல அடி, அது படி இருந்த தில்லையடி.
ஓடு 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 தாயே
எம்மா மயான மயான கரையா விட்டு கரையா விட்டு மலையனூரி எம்மா நீ எல்லாம் விட்டு கரையா விட்டு அவ சொல்ல கரை சொல்ல கரை எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு அவ சூழமெந்தி சூழமெந்தி வராதோடிய எல்லாம் விட்டு தாயதாயே. அந்த சுடல வனத்தை விட்டு ஆத்த வரான்னா எப்படி வருவா?
ஆஹா
அவ மண்டை ஓடு மண்டை ஓடு மாலை மின்ன மாலை மின்ன இந்த மயானத்தை மயானத்தை விட்டு வரா மாலை மின்ன தாயதாயே.
எப்படி
எங்க வராங்க?
எங்க யாரு?
யாருடைய காவல் கூப்பிடுறோம்? இவ அல்லூர் எல்லையிலே அல்லூர் எல்லையிலே ஆடி வராங்க மாரியம்மா மாரியம்மா செல்லியம்மா செல்லியம்மா வாசலிலே ஊஞ்சலுக்கு ஆடி வரா.
மாரியம்மா மாரியம்மா செல்லியம்மா செல்லியம்மா
செல்லியம்மா உமையவாளியே
ஊஞ்சலுக்கு ஆடி வரா.
என் மாரியம்மா செல்லியம்மா வாசல்ல ஊஞ்சலுக்கு ஆடி வராளே. யாரு கூப்பிடுவாங்க? அந்த பாவாடை ராஜன் பக்கத்தில் ஆடிட, பாவாடை ராஜன் பக்கத்தில் ஆடிட, அவ பூவாடக்காரி ஊரந்து விளையாட, பூவாடக்காரி ஊரந்து விளையாட, அவ தக்கத்தி திமி தர முழங்கிட, தரணி எல்லாம் கிடு கிடுங்கிட, தரணி எல்லாம் கிடு கிடுங்கிட, அவ சக்தி உமையவள் ஆடிய வரலாம். சபையில் திரண்டு ஓடிய வரலாம். சபையில் திரண்டு ஓடிய வரலாம். ஆடி வருகிறாள் அங்காளி, ஆடி வருகிறாள். ஆனந்தம் கொண்டறிந்து ஓடி வருகிறாள். ஆயே.